முனியம்மாள் தன் வயது உள்ளவரை தன் குடும்பத்திற்காக உழைத்தாள். முனியம்மாள் கணவன் உயிரோடு இருக்கும் வரை அவள் மனதில் தைரியம் நிறைந்திருந்தது. அவள் கணவர் இறந்ததும் மனதும் உடலும் ஒத்துழைக்கவில்லை. முனியம்மாளுக்கு மூன்று பெண்களும் ஒரு மகனும் இருந்தார்கள். தன் கணவன் உயிரோடு இருக்கும் காலத்திலேயே மூன்று பெண்களுக்கும் திருமணம் செய்துவிட்டாள். முனியம்மாள் மகன் மட்டும் திருமணம் செய்யாமல் இருந்தான். அவன் பெயர் கதிரேசன். கதிரேசன் தன் வாழ்க்கை தனிமையிலேயே கழிவதாக நினைத்து கொண்டு தன் தாயிடம் அடிக்கடி வாக்குவாதம் செய்வான். முனியம்மாள் முடிந்தவரை தன் மகனை சமாதானம் செய்வாள். என்ன இருந்தாலும் தன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டியது என் கடமைதான், அதை நான் தான் பொறுப்புடன் செய்திருக்க வேண்டும் என்று முனியம்மாள் தீவிரமாக பெண் தேட ஆரம்பித்தாள். மூன்று மாதங்களுக்கு பிறகு படித்த பெண்ணாக கதிரேசனுக்கு கிடைத்தது. கதிரேசன் இப்படிப்பட்ட அழகான படித்த பெண் நமக்கு மனைவியாக அமைவாள் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. அந்த பெண்ணுக்கும் கதிரேசனை பிடித்து போனதால் இருவரும் அடிக்கடி செல்போனில் பேச ஆரம்பித்தார்கள். இரவு முழுவதும் பேசி முடித்து காலையில்தான் தூங்குவார்கள். நாளுக்கு நாள் ஒருவர் மீது ஒருவர் வைத்துள்ள அன்புக்கு எல்லை இல்லாமல் போனது. அப்போது திருமண நாளும் நெருங்கியது. இருவரும் மிகுந்த எதிர்பார்ப்புடன் திருமணம் செய்து கொண்டார்கள். முனியம்மாள் தன் மகனுக்கு புதிதாக கல்யாணமாகி இருப்பதால் அவனையும் அவன் மனைவியையும் எதுவும் சொல்லாமல் வீட்டு வேலைகளை அவளே பார்த்து வந்தாள். சில நாட்கள் போனதும் முனியம்மாள் தன் மருமகளிடம் ஒரு சில வீட்டு வேலைகளை செய்யச் சொன்னாள். ஆனால் அவள் மறுத்துவிட்டாள். தன் மகன் வந்ததும் இந்த விஷயத்தை அவனிடம் சொன்னாள். அதற்கு அவன், அவ படித்த பொண்ணுமா, வீட்டு வேலையெல்லாம் அவளுக்கு தெரியாது என சமாளித்தான். தெரியாதுன்னா கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லு என்று தன் மகனுக்கு புரியும்படி சொன்னாள். கதிரேசன் தன் மனைவியிடம் வீட்டு வேலைகளை பார்க்கும்படி சொன்னான். அதெல்லாம் முடியாது என மீண்டும் அவள் மறுத்துவிட்டாள். இதனால் கதிரேசனுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை அதிகமாகிக் கொண்டே போனது. திடீரென முனியம்மாளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதனால் வீட்டு வேலைகள் அனைத்தையும் கதிரேசன் மனைவிதான் பார்க்க வேண்டியிருந்தது. அதனால் அவள் ஒரு திட்டம் போட்டாள். கதிரேசனிடம் நாம் தனி குடித்தனம் போய்விடுவோம் என தினமும் அவனை நச்சரித்தாள். அவனும் வேறு வழியில்லாமல் மனைவியின் ஆசைப்படியே தன்னை பெற்று வளர்த்த உடல்நலம் சரியில்லாத தாயை தனியே விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு குடித்தனம் போய்விட்டான். உடல்நிலை சரியில்லாத முனியம்மாள் ஒருவேளை சாப்பாடு ஆக்கித் தரக்கூட ஆள் இல்லாமல் அனாதையாய் கிடந்தாள். அவள் வயிற்று பசியும் தீரவில்லை. அவள் கண்களில் கண்ணீரும் குறையவில்லை. பெற்றவள் இல்லை என்றால் நீ எப்படி வந்திருப்பாய்? பிள்ளைகளை பெற்றோர் தவிக்க விடுவதில்லை. பிள்ளைகள்தான் பெற்றவர்களை தவிக்க விடுகிறார்கள். அனைவருக்கும் முதுமை காலம் வரும். அப்போது நன்றி.